ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன்னை காண்பதற்காக உன் வராகி அம்மா மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ என்ன நினைத்து இந்த நாளினை தொடங்கினாயோ, எந்த விஷயம் வெற்றி பெற வேண்டும் என்று மனதிற்குள் ஆழமான எண்ணத்தை வைத்திருக்கின்றாயோ, அந்த விஷயம் இன்று உனக்கு நிச்சயமாக வெற்றியினை பெற்றுத்தரும் என்பதற்கான ஆசையை வழங்குவதற்காக தான் இன்று உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல் ஒன்று இன்று உனக்கு பலிக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் வேண்டுதல் பலிக்கும் நேரத்தில் உன்னுடைய வேண்டுதல் என்ன என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நீ மனதிற்குள் நினைத்ததை எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அல்லவா? நீ இழந்து தவித்த விஷயம் ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. இந்த வராகியானவள் உனக்கு தருவாள் என்ற நம்பிக்கையோடு நீ அதை நோக்கி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்கான பலனை என் பிள்ளை இன்று நீ பெறப்போகிறாய். இன்று சஷ்டியானால் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். என் தங்கமே, இன்றைய நாளில் பஞ்சமி திதி முடிந்து சஷ்டி ஆரம்பிக்கப் போகிறது. என் தங்கமே, இந்த நேரத்தில் என் பிள்ளை முருகப்பெருமானை நீ சந்தோஷத்தோடு வழிபட்டு அவர் மனதை குளிர்விக்க வேண்டும். நேற்று எப்படி உன் தாயானவள் என்னுடைய மனதினை குளிர்வித்தாயோ, நான் உன்னுடைய பூஜையில் எப்படி மனமகிழ்ந்து இப்பொழுது உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேனோ, அதுபோல முருகப்பெருமானின் மனதையும் நீ குளிர்விக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, என்னுடைய குழந்தையான முருகன் நிச்சயமாக உனக்கு எல்லா அருளையும் வழங்கி விடுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, கடவுளை விட சிறந்த ஒரு இயக்குனர் என்பவர் உன் வாழ்க்கையில் யாரும் கிடையாது. ஏனென்றால் அடுத்த கட்டமாக உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை அவரை தவிர வேறு யாராலும் அறிந்திருக்க முடியாது அல்லவா? அதனால்தான் அம்மா ஒவ்வொரு நாளும் தெய்வங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கும் பொழுது அந்த நாளை நீ அவர்களை கைவிடாமல் வணங்கிவிட்டாயானால் அவர்களும் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வாழ்க்கையில் உயர்வு என்பதும் தாழ்வு என்பதும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்தது.
மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தையை பொறுத்தது கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் இந்த வராகிக்கு எல்லோருமே ஒன்றுதான். நான் என் குழந்தைகளை ஒன்று போலதான் பார்க்கிறேன். பணத்தை வைத்தோ ஆடம்பரத்தை வைத்தோ யாரும் என்னை ஒருபோதும் விலைக்கு வாங்க முடியாது என்பதை மட்டும் என் குழந்தை எப்பொழுதுமே நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் ஒருவர் எனக்கு அதிகமாக செய்கின்றார், அதிகமாக கொடுக்கிறார் என்பதற்காக அம்மா அந்த பக்கம் சாய்ந்து விடுவாளோ, அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி நம் வாழ்க்கையை கெடுத்து விடுவாளோ என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. என் பிள்ளையே, நீ என்னுடைய தங்க பிள்ளை. வாழ்க்கையில் ஒருபோதும் உன்னை கஷ்டத்தில் நான் தவிக்க விட மாட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை யார் கெடுக்க நினைத்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தாலும் சரி, அவர்களுக்கு சரியான பாடத்தினை சரியான நேரத்தில் உன் அம்மா நான் புகட்டி விடுவேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கின்றதோ அதற்கான நன்றியை மட்டும் செலுத்தி கொண்டே இரு. நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக கொடுத்து கொண்டே இருப்பேன். சுற்றி இருக்கின்றவர்களை நினைத்து பயப்படாமல் உன்னுடைய காரியத்தை நீ சரியாக செய்து வா. உனக்கான வெற்றியினை உனக்கு தருவதும் உன் அருகில் எப்பொழுதும் உனக்கு பாதுகாப்பாக நிற்பதும் உன் வராகி அம்மா நானாக இருக்கும் பொழுது வேறு எந்த சிந்தனையும் உன் மனதிற்குள் வர வேண்டாம். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கை முழுமையாக வந்துவிட்டால் போதும். அதன் மீது உனக்கு எந்த ஒரு குழப்பமும் எந்த ஒரு சஞ்சலங்களும் வந்துவிடக்கூடாது. என் தங்கமே, உன்னுடைய இதயத்தில் சுமக்கின்ற சுமையினை நீ முதலில் இறக்கி வைத்து எல்லாமே இந்த வராகி கொடுத்த வரமே என்று நினைத்து எப்பொழுதுமே என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இருந்தால் போதும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அன்பாக இருப்பதை விட உண்மையாய் இருக்கிறாய் என்பதை நினைத்து பெருமைப்பட்டுக்கொள். அன்பை விட அதிகமான மகிழ்ச்சியினை கொடுக்கக்கூடியது உண்மையாகும். அன்பினை அள்ளி கொடுத்து அங்கே பொய் இருக்கிறது என்றால் அந்த பொய் ஒரு நாள் வெளியில் வரும்பொழுது இத்தனை நாள் காட்டிய அன்பு வீணானது என்று சொல்கின்ற அளவிற்கு வேதனை வெளிப்படும். அதனால் என் பிள்ளையே, எப்பொழுதும் உன்னால் முடிந்தவரை நீ மற்றவர்களுக்கு உண்மையாக மட்டும் இருந்துவிடு. என் தங்கமே, திருநீறு என்ன உணர்த்துகிறது என்று தெரியுமா? அதனை கையில் எடுக்கும் பொழுதும் நெற்றியில் வைக்கும் பொழுதும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் உனக்கு ஒரு உண்மை தத்துவத்தை உணர்த்துகிறேன்.
நீ எத்தனைதான் பெரியாளாக இருந்தாலும் கடைசியில் மிஞ்சப் போவது ஒரு பிடி சாம்பல்தான் என்பதை தான் என் தங்கமே இந்த திருநீறு உனக்கு உணர்த்துகிறது. தெய்வங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு விஷயத்தையும் உணர்ந்து அதற்கு வாழ்க்கையில் பல பொருட்களை வைத்திருக்கிறார்கள். அதில் இதுவும் ஒன்றுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆடாத ஆட்டம் ஆடியவர்களுக்கெல்லாம் கடைசியில் மிஞ்சப் போவது ஒரு பிடி சாம்பல்தான் என்பதை அனைவரும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ நினைப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றியாக நான் முடித்து கொடுக்கிறேன். எல்லாவற்றிலும் நேர்மையும் உண்மையும் நம்பிக்கையும் இருக்கும் பட்சத்தில் அவையெல்லாம் நீ கேட்காமலே உன்னை வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. இன்று நல்ல செய்தி உன்னை தேடி வரும் என்று அம்மா சொல்லி இருக்கின்ற விஷயத்தில் இப்பொழுது உன் தாயானவள் என்னிடம் இருந்து நீ நல்ல செய்தியினை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதனால் இனி வருகின்ற செய்தி உனக்கு இரண்டாவது செய்திதான். செய்தியானது இன்று வரவில்லை என்று நினைத்து நீ வருத்தம் கொள்ளக்கூடாது. வருகின்றதை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். வருகின்ற எல்லாமே உனக்கு நல்லதாகவே இருக்கும் என்று இந்த வராகியானவள் என்றுமே உனக்கு நல்லாசிகளை வழங்கி கொண்டே இருப்பேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்க உன் வராகி அம்மா நான் உன் இல்லத்தில் தங்கியிருக்கிறேன் மற்றும் உன் உள்ளத்திலும் நான் தங்கியிருந்து உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பேன். உன் இல்லத்திலும் நிறைவான மனநிறைவான எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, பள்ளத்தில் விழுந்து விட்டோமே என்று நினைத்து பதறிவிடாதே. என் தங்கமே, சொடுக்கு போடும் நிமிடத்திற்குள்ளேயே உன்னுடைய வாழ்க்கையினை உயரத்திற்கு நான் கொண்டு சென்று விடுவேன் என்பதை மட்டும் எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதனையோ இங்கு தாழ்வாக கருதுகின்றவன் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. நொடியில் எல்லாமே மாறும். மாறும் பொழுது அந்த மாற்றத்தை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் யாருக்குமே இருக்காது. இது போன்ற சூழ்நிலையில் இருக்கின்றவர்கள் தன்னை என்னாலும் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தவனை தாழ்வாக நினைக்கவும் மற்றவனை தாழ்வாக பேசவோ நினைக்கிறவன் முதலில் தனக்கு இதே நிலைமை வரும் என்பதை மனதில் வைத்து கொண்டு பேச வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுப்பதற்கான வழிகள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்த்துவதற்காக இங்கு எவனும் எந்த முயற்சியையும் எடுப்பது கிடையாது. நீதான் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண்பதற்கான நம்பிக்கையை உனக்குள் வைத்திருக்க வேண்டும். இதை ஒருபோதும் நீ கைவிட்டு விடாதே. உன்னை நான் நிச்சயமாக வாழ்க்கையில் உயரத்திற்கு கொண்டு சென்று உன்னை பேசியவர்கள் முன்னிலையில் நான் நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதை என் குழந்தை, நீ மறந்து விடாதே. வராகி அம்மாவின் நிழலில் நீ தங்கி இருக்கின்றாய். இந்த தாயானவள் என்னிடத்தில்தான் உனக்கான ஆறுதல் எப்பொழுதுமே கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது யாரையும் தேடி நீ ஒருபோதும் செல்ல வேண்டாம். யாரிடமும் எதற்காகவும் ஒருபோதும் கெஞ்சி நிற்க வேண்டாம். எல்லாவற்றையும் உனக்கு நான் அள்ளி கொடுப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒரு நாள் உனக்கான நல்ல விஷயங்களில் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறது. ஒருவர் உன்னால் ஒரு சாதனையை படைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் யாரும் உன்னால் வேதனையை அனுபவித்துவிடக் கூடாது என்பதில் என்றும் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்கு மற்றவனுக்கு தீங்கு நினைக்க கூடாது.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.